பட்டுடுத்தி வள்ளியவ வந்தாளம் தேருவாக்க.
தந்தினத்தானே தானாதினம் தந்தினத்தானே தந்தினத்தானே தானாதினம் தந்தினத்தானே.
அந்த வைகாசி மாத்தையில சுப்பிரமணியர் வைரக்க தேரோட்டம். வைகாசி மாத்தையில சுப்பிரமணியர் வைரக்க தேரோட்டம். செங்கதிர் பட்டுடுத்தி வள்ளியவ தேர் பார்க்க வந்திடவே.
தந்தினத்தானே தானாதினம் தந்தினத்தானே தந்தினத்தானே தானாதினம் தந்தினத்தானே.
அந்த கந்தன் அழகை கண்டு வள்ளியவ கைதொழுதே வணங்க. கந்தன் அழகை கண்டு வள்ளியவ கைதொழுதே வணங்க. சிந்தை மகிழ்ந்துமேதான் சுப்பிரமணியர் சேர்த்துமே கொண்டாராம்.
தந்தினத்தானே தானாதினம் தந்தினத்தானே தந்தினத்தானே தானாதினம் தந்தினத்தானே.
அந்த 33 கோடி தேவர்களும் முக்கணனீஸ்வரரும், 33 கோடி தேவர்களும் முக்கணனீஸ்வரரும், சப்தரிசி கோடி மலர் தூவி சங்கு முழங்கிடவே.
தந்தினத்தானே தானாதினம் தந்தினத்தானே தந்தினத்தானே தானாதினம் தந்தினத்தானே.
அந்த செந்தூர்வாடி வேளா அப்பனே சிவன.